எஸ், நம்ம அண்ணனை நம்ம தான் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக கலை மாமணி விருது வாங்கியிருக்கக்கூடிய நிக்கில் முருகன் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலுடன் இந்த செலிப்ரேஷன் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி, ரைட்டு விடுங்கப்பா.
சாரதா மணிவண்ணன் அவர்கள் பொன்னாடை போத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். சாரதா மணிவண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். The producer of வீரத்தமிழச்சி. அடுத்தபடியாக மகிழினி நித்யானந்தம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இளம் ப்ரொடியூசர் அப்படின்னு சொன்ன இல்லையா, அவங்க தான் அவங்க. விழாவின் நாயகன் மியூசிக் டைரக்டர் ஜுபின் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நாயகன் இளையா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இந்த நேரத்தில் ஹீரோயினுக்கும் நன்றி. ஏன்னா ரொம்ப துன்பம் இளையாவை சொல்லணும், ஃபைட்டு அந்த மாதிரி எடுத்திருக்கோம் இளையாவுக்கும்.
அடுத்தபடியாக நாயகன் இளையா அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஆஹ் என்னை படைத்த இறைவனுக்கும் என்னை பெற்ற தாய் தந்தைக்கும் அந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோருக்கும் என்னுடைய முன்னோடிகளுக்கும் ஆஹ் இந்த நேரத்தில் வ- வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் சொல்லுவாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் லைஃப்பில் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு. ஆஹ் போன மாதம் இதே நாள் எனக்கு கல்யாணம் நடந்தது.
இந்த மாதம் வந்து ஆடியோ லான்ச் நடக்குது. கல்யாணம் முடிஞ்ச இருபது நாளில் வந்து நான் ஒரு படம் கம்மிட் ஆகி கேரளாவில் ஷூட் போயிட்டு நே நேற்று நைட்டு தான் வந்த ஷூட்லேருந்து திரும்ப இன்றைக்கி நைட் ஷூட் போகணும். இன்னும் பாஞ்சு நாள் ஷூட் இருக்குது. ஸோ என்னோடய மனைவிக்கு இந்த நேரத்தில் புது உறவாக வந்து என்னோடய மனைவிக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னோடய இயக்குனர் சுரேஷ் பர்சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நான் கமிட் ஆகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த நண்பர் ராஜா, கோ டைரக்டர் நமஸ் நமச்சிவாயம் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய தயாரிப்பாளர்கள் Saradha Manivannan madam, Magizhini, Nithyanandam sir, Manivannan sir, இவங்க எல்லாருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் இந்த படம் ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். ஏன்னா பெண்களுக்கான படம் அப்படிங்கும்போது எல்லாரோட எதிர்பார்ப்பும் வந்துட்டு என்ன சொல்லிடுவாங்க, என்ன பெண்களுக்கு வந்து இது நடக்குது அது நடக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அது இருக்குது. ஆனால் இந்த படம் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்ததுன்னா ஒரு பெரிய மாற்றத்தை நாங்கள் சொன்னோம் அப்படிங்கிற ஒரு பெருமையோடு இருந்திருப்போம். ஏன்னா ஐபிசி, சிஆர்பிசி இது ரெண்டையும் மாற்றி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ் அப்படின்னு மாற்றினாங்க. அதை நாங்கள் இந்த படம் கரெக்டாக முடித்து வெளியே வர அந்த நேரத்தில் அந்த மாற்றம் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த படம் ஆடியோ லான்ச் நடந்துருந்துச்சுன்னா எங்கள் படத்துக்கு ஒரு பெரிய ம மதிப்பு கிடச்சிருக்கும். ஏன்னா நாங்கள் கேட்டது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, வீரத்தமிழச்சி கேட்டது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சந்தோஷம் வந்திருக்கும். சில பல காரணங்களால் இந்த படம் கொஞ்சம் தள்ளி வந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் நினச்சது, இயக்குனர் நினச்சது நடந்திருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் இந்த படத்தில் இன்னி நாயகன் வந்துட்டு ஜுபின் சார், ஜுபின் சார் வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காரு. மியூசிக் நல்லா இருக்குது. எனக்கும் ஒரு சாங் இருந்தது, ஆனால் சில காரணங்களால் அந்த சாங் இதில் வைக்க முடியல. ஆக்சுவலாக அது வந்து இந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி இந்த சாங்கில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த கேரக்டருக்கு வந்து அந்த சாங் வச்சா கொஞ்சம் ஒட்டாதுங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. அதனால் அந்த சாங்கை எடுக்கலை. எனக்கு ஒரு சாங் இருந்தது, அது அந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அப்புறம் வந்துட்டு ஆக்சுவலாக இந்த இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது வந்துட்டு என்ன, ஃபஸ்ட்டு சிதம்பரத்துக்கு தான் வர சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி இங்கே சிதம்பரம் வாங்க மீட் பண்ணுறதுன்னு சொல்லி டேரக்டர் கூப்பிட்டுருந்தாரு. நான் போகல, எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாத அவரை. ஏ சிதம்பரம் கூப்பிட்றாங்க, சினிமாவே சென்னையில் இருக்குது, சிதம்பரம் நம்மளை கூப்பிட்றாங்களே அப்படிங்கிற ஒரு தாட்டில் நான் போகல. அவன் என்னடா சிதம்பரத்துக்கு கூப்பிட்றாங்க. அப்புறமா அந்த சொன்ன என்னோடய நண்பர் ராஜாவும் கோ கோ டைரக்டர் நமச்சிவாயும் வந்துட்டு, இல்லை இந்த படத்தில் ஒரு நல்ல கேரக்டர், இது நீங்கள் நல் பண்ணால் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கான கதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாப்புல. போனேன், போய் பார்த்து பண்ணேன். ஃபஸ்ட்டு ஷூட் போச்சு. அப்போ வந்து இது படம், இந்த படம் வந்துட்டு க்ரௌடு ஃபண்டாக இருந்த ஒரு படம். க்ரௌடு ஃபண்டாக இருந்த படத்தை டைரக்டர் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி எப்படியாவது அந்த படத்தை பண்ணிடணும், முன்னாடி பேசின பெரியவங்கெல்லாம் சொன்ன மாதிரி எப்படியாவது அந்த படத்தை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப போராடிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் வந்து இந்த படத்தை நாங்கள் டேக் ஓவர் பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் இருவரும் வந்து வந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த படம் டைரக்டர் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் இந்த படத்தை ரொம்ப ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணி நிறைய க கரெக்ஷன்ஸ் நிறைய எடிஷன் முடித்து ஒரு ஃபைனலாக ஒரு பெரிய உருவமாக வந்திருக்கு. இந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. ஏன்னா எல்லாரும் சொல்கிறது தான், நாங்கள் எல்லோரும் சொல்கிறது தான் சிறப்பாக வந்திருக்கு, எங்கள் படத்தை நாங்களே புகழ்ந்துக்கிற மாதிரி நல்லா வந்திருக்கு. படம் பாருங்கள், பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் இந்த படத்தில் மிரட்டல் செல்வா மாஸ்டர் வந்துட்டு சூப்பராக ஸ்டண்ட் பண்ணியிருக்காரு. எங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு கரெக்டாக சேஃப்டியாக ஒர்க் பண்ண சொல்லி ஒர்க் ஸ்டண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. சஞ்சீவ் அண்ணன் சஞ்சீவ் அண்ணன் கூட நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது அண்ணன் மாநாட மயிலாடெல்லாம் பார்த்து அவர் மாதிரி பேசணும் ட்ரை பண்ணிலாம் இருக்கேன். அவர் அவர் கூட ஸ்க்ரீன் ஃபேஸ் பண்ணுறது வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுஷ்மிதா சுஷ்மிதா வந்துட்டு இந்த படத்தில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. யாருக்கு லைஃப் இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு பெரிய லைஃப் இருக்குது இந்த படம் முடிஞ்சது. இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அது நான் ஓப்பனாக சொன்னேன், டேரக்டர்கிட்டே சொல்லியிருக்கேன், எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ஒரு பெரிய கெரியர் இருக்குது அந்த படத்துக்கு அப்புறம். ஏன்னா வந்துட்டு ஒரு பெரிய மாஸ் ஹீரோ ஹீரோயின் பண்ண வேண்டிய ரோலை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய கெரியர் இருக்குது. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எடிட்டர் சார் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகள். மேலும் ஒரு சிறப்பாக நம்ம நிக்கில் சார் கலைமாமணி விருது வாங்கினதுக்கு பிறகு நடக்கிற முதல் ஃபங்க்ஷன் எங்களோட ஃபங்க்ஷன் தான், வீரத்தமிழச்சி தான். ஸோ இந்த நேரத்தில் அது இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் இன்னும் எத்தனை விருதுகள் வென்றாலும் கலைமாமணி விருது வென்று முதல்ல நடந்த விழா அப்படின்னா எங்களோட விழா தான். அதை நாங்கள் மாறுதட்டி பெருமையாக சொல்லிப்போம். எங்கள் நிக்கில் சார் ரொம்ப நன்றி சார். நிக்கில் சாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி. ஏன்னா நான் அவரோட படத்தில் என்னோடய ஃபஸ்ட்டு படம் பிழை படம், நான் ஹீரோ அறிமுகமான படத்துக்கு நிக்கில் சார் தான் ஹீரோ பண்ணார். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஹரா பவுடர் பவுடர் படத்தில் நிக்கில் சார் வந்து ஹீரோவாக பண்ணும்போது அதில் நான் ஒரு முக்கியமான ஒரு லீடு பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்கிறது. எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு கடவுளை வேண்டுவாங்க, சாமி எனக்கு வந்து நல்ல வாழ்க்கை கொடுக்கணும், நல்ல நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்ட்டு. இந்த இடத்துக்கு வரும்போது நான் உங்களெல்லாம் கடவுளாக வேண்டி இந்த படத்தை எப்படியாவது சாமி சாமிகளா இந்த படத்தை எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துருங்க, எங்களுக்கு வந்துட்டு தேட்டருக்கு வந்து கிடச்சிடணும், நிறைய தேட்டர் கிடைக்கணும், அதுக்கு நீங்களாம் எழுதுற வச்சு தான் தேட்டர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஆடியோ லான்ச் வச்சு எதுவுமே முடிவு பண்ண முடியாது. படம் ப்ரீமியர் ஷோ போடும்போது கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் வந்து படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை எழுதணும். டேரக்டரை பற்றி சொல்லணும்னா எல்லோரும் சொன்ன மாதிரி தான், ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் சார் வந்துட்டு சார் இந்த மாதிரி சார் இது பண்ணலாமா சார், இப்படி பண்ணலாமா சார், அப்படி இருக்கும் சார், அது சார் சொல்லி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். டெய்லியும் வந்துட்டு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பார், இந்த மாதிரி இந்த மாதிரின்ட்டு. ஸோ ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க எல்லாருமே. அவருன்னு இல்லை, எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்திருக்காங்க. அதுக்கு உறுதுணையாக இருந்த எல்லாருக்கும், குடும்பத்தாருக்கும், டைரக்டரோட குடும்பத்தார், தயாரிப்பாளர்களோட குடும்பத்தார், இங்கே நடித்த எல்லாத்தோட குடும்பத்தார்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, thank you.
Thank you sir.
இந்த விழா அஹ், வந்து இளையா சொன்ன மாதிரி நம்ம கலைமாமணி விருது வாங்கின அவருக்கு அஹ், இந்த நேரத்தில் நான் வாழ்த்து சொல்கிறத விட தலை வணங்குகிறேன். நன்றி. அண்ட் படத்தில் நடித்த இளையா, சுஷ்மிதா, அப்புறம் ஸ்வேதா எனக்கு என் கூட பேரா பண்ணாங்க. ஸோ எல்லாருமே அவங்களோட எஃபர்ட்டை வந்து முழு மனசோட ரொம்ப எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் thank you. இளையா சொன்ன மாதிரி ரொம்ப கரெக்டான ஒரு வார்த்தை, நம்மளோட தலையெழுத்தை முடிவு பண்ணுறது வந்து கடவுள், ஆனால் ஒரு படத்தோட தலையெழுத்தை முடிவு பண்ணுறது வந்து நீங்கள் மட்டும்தான்.
கலைமாமணி விருது பெற்று சார் இளையா சொன்ன மாதிரி முதல் விழா எங்கள் விழா இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷம்.
நம்ம இவர் இளையா சார் பேசும்போது, நான் சின்ன வயசுலேருந்து அவர் சொல்கிறார், நான் என்னைய சொல்லாதீங்க, அவர் சொல்கிறார், நான் சின்ன வயசுலேருந்து சஞ்சீவை பார்த்து வியந்திருக்கேன் அப்படின்னார். நான் சஞ்சீவை பார்த்தேன், பகிர்ந்துச்சு, இல்லை இவர் சின்ன வயசுனா அந்த உலகம் நம்மளை என்ன நினைக்கும் அப்படின்ட்டு. இப்போவும் சஞ்சீவ் சின்ன வயசு தான். நீங்களே அடக்கு, நீங்கள் சின்ன வயசுனா அவர் என்னமோ விஜயா விஜயகுமார் விஜயகுமார் அவர். இந்த படத்தின் மூலமாக நீங்கள் சிறந்த இயக்குனராகவும் இதில் பணியாற்றிய டெக்னீஷியன் நல்ல பெரிய டெக்னீஷியனாக வளரணும். நடிகர்கள் இங்கே வீரம்ங்கிறது இன்னொன்று சொல்கிறேன் சார். ஒரு ஹீரோயின் ஹீரோயின் படத்தில் இது முக்கியத்துவம், ஹீரோயின் இதான் தெரிஞ்சும் ஹீரோ நடித்தாங்கன்னா அது ஒரு வீரம் சார். ஏன்னா அதுக்கு ஒரு மனசு வேணும். இது ஹீரோயின் சார், இது இதில் நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னா அதுதான் நம்ம வேலை. சமூகம் நல்ல நல்ல விஷயம் சொல்லும்போது நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த படம்.
நடிகர் இளையா அவர்கள் திருமணத்திற்கு பிறகு முதல் முதலில் அஹ், இருக்கும் மேடை இது. திருமதி இளையா அவர்களை மேடை அழைக்கிறோம்.
ஆர்டிஸ்ட் லாவண்யா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.